ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி செய்யலான்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் வாங்கி அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தா பட்டை, சோம்பு, கிராம்பு, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா பெயின் பேஸ்ட்டாக அரைக்கணும். கிராம்பு இவ்வளோ எடுத்திருக்கேன். இது கூட வந்து கசகசா கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்றேங்க. இப்போ குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துட்டுருக்கு மட்டன். அதுக்கு ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அரைக்கிறத கூட போட்டு அரைச்சிடலான்னு. இப்போ அதுக்கு தேவையானது கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு எடுத்து வச்சு அதை ஒன்றா ரெண்டாக மிக்சியில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் புதினாவும் நல்லா பெ ஒரு கட்டு வாங்கி அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ எல்லாம் அரைச்சி வச்சிட்டேன். பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பட்டை சோம்பெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், நைஸாக அரைச்சிருக்கேன் இந்த பதத்துக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பச்சை மிளகா, தாளிப்புக்கு தேவையானது ஏலக்காய், புதினாலாம் அரைச்சி வச்சது, தக்காளி, இதுக்கு தேவையான தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஆறு ஏழு தக்காளி. இப்போ அடுப்பில் பேன் இப்போ வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி உரம்பரை வராங்க, அதனால் கொஞ்சம் பிரியாணி சேர்த்து செய்கிறோம். அதனால் இந்த இந்த அளவுக்கு பிரியாணி பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அது கூட என்னென்ன போடுறோன்னா, இப்போ மட்டன் வேக வச்சு அதை தனியாக தண்ணி எடுத்து வச்சிடுறேன். நல்லா வெந்துருச்சு மட்டனு, சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகாயை நல்லா எண்ணெயில் போட்டு எண்ணெயில் போட்டுக்கிறேன்.
இது கூட ஏலக்காய் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஏலக்காய், பட்டை, சோம்பு இந்த பேக்கெட்டில் விற்கும் இல்லைங்களா, அந்த பத்து ரூபா பேக்கெட் அது போட்டுக்கிறேன். அன்னாச்சி பூவெல்லாம். இதுக்கப்புறம் ஒரு கை வெங்காயம், மூணு கை வெங்காயம் போடுறேன். பிரியாணிக்கு எசன்ஸ் நல்லா இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். மூணு கை வெங்காயம் போட்டுட்டேன். இப்போ நல்லா வணக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கிட்டுருக்கு நல்லா. இப்போ கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வணக்கி விட்டுறேன். இப்போ நல்லா வணங்கிட்டுருக்கு. அது கூட பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பவுட்ரு, பட்டை, சோம்பு, கிராம்பு, அந்த பவுட்ரு வந்து அரைச்ச பவுட்ரை அதில் போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாம். அது நல்லா வணங்கிட்டுருக்கு. கீழே கொஞ்சம் அடி அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த புதினா மல்லித்தழையோட பேஸ்ட்டே அரைச்சதை போட்டுறேன். இப்போ வந்து கீழே கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். அதனால் நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வணங்கிட்டுருக்குங்க. அது கூட மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். அதுவே நல்லா கலர் கொடுக்கும். சக்தி மிளகாத்தூளே நல்லா கலர் கொடுக்கும். அது கூட நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தயிர் எடுத்து வச்சுருந்தேன். தயிர் ஊற்றி நல்லா ப பெரட்டி விட்டுடலாம். இப்போ தேவையான தக்காளி, அரிஞ்ச தக்காளி போட்டு தக்காளி நல்லா வணங்கட்டும் வணங்கட்டும். வணங்குறதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுடலாம்.
இப்போ கல்லுப்பு போட்டு நல்லா வணங்கிட்டுருக்குங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கிறோம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியை எடுத்துகிட்டு மட்டன் உள்ளே போட்டு நல்லா வணக்கி விட்டுறேன். இப்போ இந்த மட்டன் நல்லா போட்டு நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் புதினா மல்லித்தழை கழுகி அந்த தண்ணியை எடுத்து வச்சுருந்த ஜார் கழுகி அதுவும் இந்த மட்டன் தண்ணியோடு ஊற்றிடுறேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்தேன். அதே டம்ளர் அளவில் ஒன் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் பத்தலாம், நார்மல் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இன்றைக்கி உரம்புற வர்றங்காட்டி தான் இவ்வளோ, இல்லைன்னா நம்ம அளவாக வீட்டுக்கு அளவாக செய்கிறப்ப ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணி. இப்போ நம்ம அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருந்தேன், ஊற வச்சுருந்தேன் பத்து நிமிஷம். இப்போ அதை நல்லா கழுகி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கிறதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ எல்லா அரிசியையும் அதில் போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ நல்லா கை கீழே அடி பிடிக்காமல் நல்லா நீ அடி பிடிக்காமல், அடி கனமான பாத்திரங்கிறதுனால தெரியல, அதனால் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் மூடி வச்சோம்னா இது நல்லா ஹெவி ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ இந்த நல்லா அரிசி மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு இரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா அரிசி வந்து கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு. இந்த தண்ணி அளவு ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கீழே அடி பிடிக்காமல் எல்லாம் கிளறி பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இது வந்து தம் போட்டலாம். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ அவ்வளோக்கா அரிசி வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தம் வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு லிட்ரு குக்கரில் தண்ணி ஃபுல்லாக நிறச்சி வச்சுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதிலே வந்து ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ வந்து அரிசி எல்லாம் வெந்துருச்சுங்க. நல்லாவே அரிசி ரெண்டாக வெந்துருச்சு. இப்போ கீழே அடி பிடிக்கல, இருந்தாலும் கீழே இருந்து ரொம்ப உடச்சி விட வேண்டாம், லைட்டாக சாப்பிட்றப்ப உடச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுருக்கேன் லைட்டாக. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி மட்டன் பீஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. மட்டன் அரிசி எல்லாமே வெந்துருச்சு. நல்லா இருக்குது. பார்க்க பார்க்குறக்கே நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ சர்வ் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க. அவ்வளோதாங்க, மட்டன் பிரியாணி ரெடி. தயிர் ரைத்தா, ஆனியன், முட்டை எல்லாம் வச்சிட்டோம். மட்டன் பிரியாணி நல்லா இருக்குது. நீங்களும் எல்லாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.